அல்லேலூயா. நமக்கு கர்த்தர் மீண்டும் அவருடைய சமாதானத்தை நமக்கு கட்டுவார். அவருடைய சமாதானத்தால் நம்மை கட்டுவார். அவர் கொடுக்கிற சமாதானத்தால் கட்டுவார். பரலோக சமாதானத்தால் கட்டுவார். மெய்யான சமாதானத்தால் கட்டுவார். நிச்சயமான சமாதானத்தால் கட்டுவார். வசனத்தின் சமாதானத்தால் கட்டுவார். அவருடைய மனதுக்குள் நமக்கு என்ன சமாதானம் கொடுக்க வேண்டும் என்று அவர் நினைத்து வைத்திருக்கிறாரோ அந்த சமாதானத்தால் கட்டுவார். அவர் எந்த சமாதானத்தை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறாரோ அந்த சமாதானத்தால் கர்த்தர் நம்மை கட்டி எழுப்புவார். நம்ம வீட்டுக்கு என்ன சமாதானத்தை கொடுக்க வேண்டுமோ அந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து கட்டி எழுப்புவார். நம்ம திருச்சபைக்கு என்ன சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டுமோ அந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து கட்டி எழுப்புவார். நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டுமோ அந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து கட்டி எழுப்புவார். நம்ம சஞ்சலத்துக்கு, பாடுகளுக்கு, பிரச்சனைகளுக்கு, உபத்திரவங்களுக்கு, வேதனைகளுக்கு கர்த்தர் என்ன சமாதானத்தை கொடுக்க வேண்டுமோ அந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து கட்டி எழுப்புவார். ஒரு ஆமேன் சொல்லுவோம். ஆமேன். விசுவாசிப்போம். அல்லேலூயா. இத்தனை சமாதானங்களும் எனக்கு என் தேவன் தருவார் என்று நாம் நம்புவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.